வாழ்க்கையில கஷ்டம்தான் படுறாங்க. அதுக்கெல்லாம் மூல காரணம் தெய்வத்தை எப்படி வணங்க வேண்டும் என்று தெரியவில்லை. அதற்கு காரணம் குருவோட அருள் இல்லை. மாதா பிதா குரு தெய்வம் என்று தான் சொல்லியிருக்கார்கள். தெய்வத்திற்கு முன்னால் குருவை வைத்துள்ளார்கள். குருவோட அருள் வேணும்னா சித்தர்களை தான் நாட வேண்டும். அப்படி குருவுக்கு என்ன மதிப்பு அப்படின்னா நவகிரகங்களும் கட்டுப்படாது. உலகத்துல நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு என்று சொல்லக்கூடிய பஞ்சபூதங்களுக்கு கட்டுப்பட்டதுதான் அந்த உலகமே. ஓரறிவிலிருந்து ஆறு அறிவு உள்ள அனைத்து ஜீவன்களும். ஆனா சித்தர்கள் குருமார்கள் மட்டும் இதுக்கு விதிவிலக்காக மாற்றி பிறந்துள்ளார்கள். தமிழ்நாடு சிவகங்கை மாவட்டம் கீழடி கிராமத்தில் அமைந்துள்ள பதினெட்டு சித்தர்கள் திருக்கோவிலிருந்து பேசுகிறேன். இந்த கோவிலோட வரலாறு அப்படின்னா, இந்த கோவில் கட்டுறதுக்கு முன்னாடி இந்த ஊரோட வரலாறு தெரிஞ்சுக்கணும். இதிகாசத்துலேயும் புராண காலத்துலேயும் குந்தி தேவியும் பஞ்ச பாண்டவர்களும் வந்து ஒரு வருஷம் வனவாசம் தங்கியிருந்த ஊர். அதில் அர்ச்சுனன் கையால் பிரதிஷ்டை பண்ண மிக பெரும் கோவில் இங்கே உள்ளது, அர்ச்சுன லிங்கேஸ்வரர் திருக்கோவில். அர்ச்சுனனுக்கு திருமணம் பண்ண ஊர். இந்த ஊரோட பழைய பெயர் குந்தி தேவி வந்ததுனால குந்தி தேவி சதுர்வேத மங்கலம் என்றும் கிரீடபுரம் என்றும் கீழடி என்றும் அழைக்கப்படுகிறது. குந்தி தேவி வருவதற்கு முன்னால் பெருமணலூர் என்று அழைக்கப்பட்டுள்ளது. அந்த பெருமணலூரை ஆண்ட மன்னரோட மகளை திருமணம் பண்ணினதாகத்தான் வரலாறு. இப்படி பஞ்ச பாண்டவர்களும் வந்த ஊர். ராமர் சீதையை இலங்கையிலிருந்து மீட்டெடுத்து வரும் வழியில் உள்ள இந்த பெருமணலூரில் தங்கியிருந்ததாக வரலாறு. அதனால் ராமர், சீதை, லட்சுமணனுக்கும் இந்த ஊர்ல கோவில் உண்டு. இந்த இரண்டு கோவில்களுக்கும் நடுவிலே உள்ள இடம்தான் இந்த இடம். இந்த இடத்தை தேர்ந்தெடுத்து பதினெட்டு சித்தர்கள் திருக்கோவிலுக்கு பதினெட்டு சித்தர்களுக்கு தனித்தனி கருவறையாக அகஸ்தியரை மையமாக வைத்து மிக பிரமாண்டமாக அமைந்துள்ள பதினெட்டு சித்தர்கள் திருக்கோவில். குருவை வணங்க வேண்டும் என்று நிறைய குருமார்கள் நூல்களில் எழுதியுள்ளனர். மாதா பிதா குரு தெய்வம் என்று தான் சொல்லியிருக்கார்கள். தெய்வத்தை நேரடியாக தரிசனம் செய்பவர்கள் இந்த உலகத்தில் நூறு பர்சன்ட் இருந்தாலும் தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்ட் பேர் வாழ்க்கையில கஷ்டம்தான் படுறாங்க. அதுக்கெல்லாம் மூல காரணம் தெய்வத்தை எப்படி வணங்க வேண்டும் என்று தெரியவில்லை. அதற்கு காரணம் குருவோட அருள் இல்லை. குருவோட அருள் வேணும்னா சித்தர்களை தான் நாட வேண்டும். மாதாபிதா குரு தெய்வத்தில் தெய்வத்திற்கு முன்னால் குருவை வைத்துள்ளார்கள். அப்படி குருவுக்கு என்ன மதிப்பு அப்படின்னா நவகிரகங்களும் கட்டுப்படாது. உலகத்துல நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு என்று சொல்லக்கூடிய பஞ்சபூதங்களுக்கு கட்டுப்பட்டதுதான் அந்த உலகமே. ஓரறிவிலிருந்து ஆறு அறிவு உள்ள அனைத்து ஜீவன்களும். ஆனா சித்தர்கள் குருமார்கள் மட்டும் இதுக்கு விதிவிலக்காக மாற்றி பிறந்துள்ளார்கள். அதற்கெல்லாம் காரணம் இறைவன்டிருந்து வாங்கின அஷ்டமா சித்து, எட்டு விதமான பெரிய சித்துக்களை வாங்கினது மட்டும் இல்லை, இந்த உலகத்துல பணம், பொன், பொருள், இச்சை, இந்த மாதிரி நிறைய ஆசைகளை துறந்து பற்றற்ற நிலையில வாழ்ந்ததுனால இறைவன் கொடுத்த வரம் தான் அவங்களுக்கு குரு என்கின்ற வரம். நல்ல குருவை பிடித்து கொண்டால் இறைவனை எளிதாக அடையலாம். இறைவனிடமிருந்து வர வேண்டிய அனைத்து சுகங்களும் நன்மைகளும் நமக்கு கிடைத்தே தீரும். இது தெரியாமல் தான் குருவை விட்டுவிட்டு தெய்வத்தை நேரடியாக வணங்கி இன்னமும் வாழ்வில் கஷ்டப்படும் நபர்கள் நிறைய உள்ளனர். எங்களோட வேண்டுதல் என்னன்னா, குருவை வணங்க வேண்டும். உண்மையான குருவை தேர்ந்தெடுத்து குருவை பற்றற்று காலடியில் விழுந்து பிடித்து கொண்டால் தெய்வத்தோட அனுகிரகம் அனைத்து மக்களுக்கும் கிடைக்கும் என்பது கோரிக்கை. ஒவ்வொரு சித்தர்களுமே மனிதனாக எளிமையாக பிறந்து வாழ்வில் அனைத்து கஷ்டங்களையும் அடைந்து துறவரம் பூண்டு நிறைய யாகங்கள், நிறைய தியானங்கள், யோகங்கள், பயிற்சிகள் பண்ணி பல ஆண்டுகள் கடும் தவம் செய்து முருகனின் அருள் பெற்று பாலாம்பிகையின் திருக்கடாட்சத்தோடு முருகனிடமிருந்து எட்டு வகையான பெரும் சக்திகளை, அஷ்டம் என்றால் எட்டு, மாய் என்றால் பெருசு, அஷ்டமா சித்து என்கின்ற சொல்லக்கூடிய பெரிய சித்துக்களை வரமாக பெற்றுள்ளார்கள். அதனால்தான் அவர்கள் குரு என்று சொன்னோம். குருமார்களின் துணை இருந்தால் வாழ்வில் எதையும் சாதிக்கலாம் என்பது எங்களோட உண்மையான கருத்து. எட்டு வகையான சித்துக்கள் மட்டுமல்லாமல் அவர்கள் தொடாத டாபிக்கே கிடையாது. இன்று நம்ம பயன்படுத்தக்கூடிய பஞ்சாங்கங்கள், வானவியல், எண்ணியல், பஞ்சபூதங்கள் பத்தின ஆராய்ச்சி, மூலிகைகள் பத்தின மருத்துவ ஆராய்ச்சி, மாந்திரீகம், இந்த மாதிரி பல விதமான யாருமே இந்த உலகத்தில் இறைவனே கூட யோசிக்க முடியாத அளவுக்கு சித்தர்களின் அருளாசி இன்றும் நடந்து கொண்டுள்ளது. எல்லா சித்தர்களும் ஜீவ சமாதி என்று சொல்லக்கூடிய குறிப்பிட்ட சில கோவில்களில் ஜீவ சமாதி அடைந்துள்ளார்கள் என்றுதான் எல்லாருக்கும் தெரியும். இன்றும் உயிருடன் வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர் என்பது உண்மை. அவர்கள் எழுதி வைத்த மருத்துவம் போன்ற பல நூல்கள் விரைவில் உலகத்தில் ஆட்சி செய்யும் என்பது உண்மை. பதினெட்டு சித்தர்கள் திருக்கோவில் முறையாக பூமி பூஜை துவங்கிய நாள் இரண்டாயிரத்தி பதினஞ்சு ஏழாவது மாதம் முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் மாதம் வரை இன்றைய தேதி வரை சொல்லக்கூடாத உண்மை சொல்கிறேன். இரண்டாயிரத்தி பதினைந்திலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைய தேதி வரை கோவிலின் மேலே கருட பகவான் தினந்தோறும் காலை எட்டு முதல் பத்து மணி வரை இன்றைய தேதி வரை கருட பகவான் அட்டமடிக்கும். அர்த்தம் என்னவென்றால் சக்திகள் ஒரு இடத்தில் குவிக்கப்பட்டுள்ளது. இந்த கோவில் சக்தி உள்ள கோவில் என்பதை நிரூபிக்கும் வகையில் இந்த கோவில் எல்லா சித்தர்கள் மட்டுமில்லாது பிரபஞ்ச சக்தியாகிய பஞ்சபூத சக்தியும் ஒரு இடத்தில் குவிக்கும்படி கட்டுமானம் செய்யப்பட்டுள்ளது. இந்த கோவிலை நாங்கள் கட்டவில்லை, சித்தர்கள் இந்த கோவில் அவர்களுக்கு சொந்த வீடாக கட்டுமானம் செய்வதற்கு எங்களை தேர்ந்தெடுத்துள்ளார்கள் என்பதுதான் உண்மை. ஆகையால் நாங்கள் கட்டவில்லை என்பது உண்மையாகும். அகஸ்தியர் மற்றும் எல்லா சித்தர்களும் இந்த ஊரில் வந்து தங்கியுள்ளது சான்றாகும். எங்களது சர்க்குரு சூட்டுக்கோல் மாயாண்டி சித்தர் கட்டிக்குளம் ஊரிலிருந்து மதுரை நோக்கி செல்லும் வழியாக அமைந்துள்ள பெரும் வாணிப நகரமாகிய கீழடியில் அர்ச்சுனலிங்கேஸ்வரர் திருக்கோவிலில் வந்து படுத்திருந்து சென்றதால் இந்த கோவில் அவரோட அனுமதியோடு சிறப்பாக கட்டி பொதுமக்களுக்கு வழிபாடு செய்யப்பட்டுள்ளது. இங்கே வரும் பக்தர்களுக்கு வழிபாடும் பொது வழிபாடாக ஆக்கப்பட்டுள்ளது. அது என்ன பொது வழிபாடு என்றால், மாதா பிதா குரு தெய்வத்தில் இது தெய்வத்தோட கோவில் கிடையாது, அதனால அங்க ஆகம விதிகள் கிடையாது. குருவோட கோவில் என்பதால் பதினெட்டு சித்தர்கள், சமயக்குருவர்கள் நால்வர், அப்பர் சுந்தர மாணிக்கவாசகர் திருநாவுக்கரசர், பட்டினத்தார் பத்ரகிரியார், ஔவையார் வள்ளலார் சாய்பாபா, கிருபானந்த வாரியார், விவேகானந்தர், திருவள்ளுவர், ஔவையார் நாரதர், சப்த ரிஷிகள், மதுரை மாவட்டத்தில் இருபத்தி மூன்றாம் நூற்றாண்டில் ஜீவ சமாதி ஆகியுள்ள பாம்பன் சுவாமிகள், இடையமேலூர் மாயாண்டி சுவாமிகள், கசவனம்பட்டி நிர்வாண சுவாமிகள், மூட்டை சுவாமிகள் என்று பலவிதமான சித்தர்கள், ஞானிகள், யோகிகள், மகான்கள் ஒரே இடத்தில் குடிகொண்டுள்ள மக்களுக்கு அருள் பாலித்துக் கொண்டுள்ள மிகப்பெரிய தனி கோவிலாக வழிபாட்டுக்கு உள்ளது. இங்கே வரும் பக்தர்கள் குருவை நினைத்து எல்லா கருவறையிலும் உள்ள சித்தர்களை தொட்டு வணங்கும்படி அறிவுறுத்துகின்றோம். அவர்களே மாலை, பூ, பத்தி சூடம், நெய்வேத்தியம் அனைத்து வகையான வேலைகளையும் அவர்களே செய்ய முடியும். எல்லா சித்தர்களையும் தொட்டு வணங்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். இங்கே பூசாரி கிடையாது. ஏன் பூஜை செய்வதற்கு பூசாரி கிடையாதுன்னா, வருகின்ற பக்தர்களே பூஜை புனஸ்காரம் செய்வதால் ஒரு குருவை வணங்குவதற்கு வரும் சிஷ்யர்களுக்கு முழு உரிமையும் தரப்பட்டுள்ளது. பகல் பொழுதில் நடை அடைக்கும் நேரம் கிடையாது. சாஸ்திரங்கள், சம்பிரதாயங்கள், நவகிரகங்கள் என பதினெட்டு சித்தர்களுக்குமே கட்டுப்படாது. அதனால் குருவாகிய பதினெட்டு சித்தர்களை வழிபட வரும் பக்தர்களுக்கு முழு அனுமதியோடு பகல் பொழுதில், இரவு மட்டும்தான் கோவில் நடை அடைத்திருக்கும். எப்பொழுதுமே முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்களும் நடை திறந்தே இருக்கும். கோவிலோட சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதினெட்டு சித்தர்கள் திருக்கோவில் கட்டணும் அப்படின்னு நம்ம முடிவெடுக்கல. மாயாண்டி சித்தர் எங்களோட குருநாதராகிய கட்டிக்குளம் சூட்டுக்கோள் மாயாண்டி சித்தருக்கு கோயில் கட்டும்படி தான் உத்தரவு வந்தது. அவரோட வழிகாட்டுதலின்படி அகத்தியரை மையமாக வைத்து மச்சமுனி, கமலமுனி, இடைக்காடர், தன்வந்திரி, போகர், புலிப்பாணி, சுந்தரானந்தர், கோரக்கர், வால்மீகி, தன்வந்திரி, கருவூரார் என்று சொல்லக்கூடிய பதினெட்டு சித்தர்களுக்கும் தனித்தனி கருவறையாக கட்டி முடிக்கப்பட்டு மாயாண்டி சித்தருக்கும் தனி சன்னதியாக கட்டுமானம் பண்ணப்பட்டுள்ளது. பதினெட்டு சித்தர்களின் குருவாக விளங்கக்கூடிய தாயாக அருள் பாலித்துக் கொண்டுள்ள பாலாம்பிகை என்ற திரிபுர சுந்தரி அவர்களுக்கும் தனி கருவறை இங்கு உள்ளது. பக்த பக்தர்களின் நலன் வேண்டி அவர்களுக்கு வாழ்வில் வரக்கூடிய துன்பங்களை அகற்றி கொள்ள ஒரு சிறிய நல்ல வாய்ப்பாக இந்த கோவில் நிறுவப்பட்டுள்ளது. பக்தர்களின் கவனத்திற்கு என்ன சொல்கிறோம் என்றால், அனைத்து விதமான கஷ்டங்களில் இருந்தும் தீர கோவிலுக்கு வந்து வழிபட்டு சித்தர்களின் அருளாசி கிடைக்க வேண்டிக் கொள்கிறோம். பிரதி வாரம் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் ஐம்பதிலிருந்து நூறு பேர்த்துக்கு அன்னதானம் வழங்கப்பட்டிருக்கிறது. வியாழக்கிழமை குருவாரமாகிய வியாழக்கிழமை அபிஷேகம் அலங்காரம் நடைபெற்றுள்ளது. மேலும் இக்கோவிலில் வழிபாடு என்பது சுதந்திரமாக அவரவர்கள் நினைத்தபடி குருவை வணங்கும்படி விளக்கேற்றி வழிபட கேட்டுக்கொள்கிறோம். இந்த கோவிலில் பசுமடம் உள்ளது. பசுக்களுக்கு தீனி கொடுக்கலாம், பசுக்களை வணங்கலாம். முப்பத்து முக்கோடி தேவர்களும் ரிஷிகளும் மகான்களும் அனைத்து இந்து தெய்வங்களும் உள்ள ஒரு உயிரினம் எது என்றால் அந்த உலகத்தில் கோமாதா. அதனால கோமாதா கோ மடம் இங்கே உள்ளது, நிறுவப்பட்டுள்ளது. சுதந்திரமாக வந்து எல்லோரும் எல்லா சித்தர்களுக்கும் மூலமாகிய அகஸ்தரையும் பதினெட்டு சித்தர்களையும் பாலாம்பிகை அன்னையின் அருளையும் எங்களது குருவாகிய சூட்டுக்கோள் மாயாண்டி சித்தரின் அருளாசியையும் பெற்று வாழ்வில் எல்லா துன்பங்களில் இருந்து விடுபட்டு நன்மைகள் கிடைக்க எல்லாம் வல்ல இறைவன் சூட்டுக்கோள் மாயாண்டி சித்தர் துணையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.